மிங்கி கூண்டுக்குள்ள இருந்துச்சு. வேட்டைக்காரன் பக்கத்துல உட்காந்துருந்தான். வேட்டைக்காரன் இன்னொரு இடத்துலயும் வலைய போட்டு தான் காத்துக்கிட்டு இருந்தான்.
நண்பர்களே, வேட்டைக்கார வலைய போட்டிருக்கா. என்கிட்ட ஒரு வழி இருக்கு.
யானை அவங்க எல்லார்கிட்டயும் ஒரு ஐடியா சொல்லுச்சு. அப்ப உடனே கிளி, மைனா, புல்புல், கிங்ஃபிஷர், உட்பெக்கர் எல்லாரும் தானா அந்த வலையில போய் உக்காந்தாங்க.
அடேங்கப்பா,
எவ்வளோ பறவை என் வலையில விழுந்துருச்சான்.
உடனே அந்த வேட்டைக்காரன் இன்னொரு புது கூண்டை எடுத்துக்கிட்டு அவங்க பக்கத்துல போகும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு எல்லா விலங்குகளும் மிங்கி பறவை பக்கத்துல வந்தாங்க. நீங்க எனக்காக உங்களுடைய உயிரை தயவு செஞ்சு பணைய வைக்காதீங்க.
மிங்கி, நீ எங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணிருக்க. உனக்கு ஒண்ணுமே ஆக விட மாட்டோம், கவலைப்படாத.
அப்ப வேட்டைக்காரன் அவங்க எல்லாரையும் பார்த்துட்டான்.
அடடா, என்ன இது? அவ்வளோ விலங்குங்க அந்த கூண்டு பக்கத்துல என்ன பண்ணுது?
அப்ப யானை அந்த கூண்டை எடுத்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க.
ஆ, என் பறவையை தூக்கிட்டு போகிறாங்க. சரி பரவாயில்ல, ஒன்று தானே போச்சு. எங்க எவ்வளோ பறவைங்க இருக்கு. இதை கூண்டுக்குள்ளே போட்டு நான் இங்கிருந்து போயிடுவேன்.
வேட்டைக்காரனை விட்டு ரொம்ப தூரம் வந்து யானை அந்த கூண்டை கீழே வச்சுது.
ராமு யானை, நீ ஒரு பக்கத்தை உன் தந்தத்தில் பிடிச்சிக்கோ. இந்த பக்கம் என் கொம்பால அதை நான் பிடுங்கி வீசிடுறேன். அப்போ இந்த கூண்டு உடஞ்சிரும், மிங்கி வெளியே வந்துடுறோம்.
ஆமா, அப்படியே பண்ணலாம்.
அப்படி சொல்லி கேண்டா மிருகமும் ராமு யானையும் அவங்களுடைய கொம்பால அந்த கூண்டை ஆளுக்கு ஒரு பக்கத்துல இருந்து இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து என்னாகுமோ ஏதாகுமோன்னு விலங்குகள் எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா அந்த கூண்டு ரெண்டா உடைஞ்சு போச்சு. மிங்கி கூண்டை விட்டு வெளியே வந்துட்டான்.